சில நேரங்களில் நாம் நினைப்பதும் அங்கே நிகழ்ந்து கொண்டிருப்பதும் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் நாம் சந்தேகப்படுவோம், நம் நினைவு சரிதானா, நாம் அப்படி நினைக்கலாமா, நாம நினைக்கின்றோமா, இந்த நினைவு எப்படி வந்தது என்றெல்லாம் சந்தேகப்படுவோம். ஆனால் காவியத்திலே இதை பற்றிய உண்மைகளை அன்றே வியாசகர் கொடுத்துள்ளார். ஆனால் உள்பொருளை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய நினைவுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள் எப்படி அது வருகிறது என்பதை அந்தந்த சந்தர்ப்பத்திற்குள் ஏற்படக்கூடிய நிலைகளை உணர்ந்து கொள்ளலாம். கண்ணன் துகிலை உரிந்தான் என்று காட்டுகின்றார்கள். குளத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் குளிக்கக்கூடிய அவர்கள் சேலையெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு வேடிக்கை பார்த்தான் என்றும் சொல்லுவார்கள். ஆக ஞானி அந்த இடத்திலே கண்ணனுடைய செயல்களை இவ்வாறு காட்டுவதனுடைய உள்பொருள் என்ன? அதாவது ஒருவர் நம்மிடம் ஒரு விவரத்தை சொல்லுகிறார் என்றால் அப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அவரை உற்று பார்க்கின்றோம். அவரிடமிருந்து வெளிப்படுத்தும் உணர்வை கண் பதிவாக்குகின்றது, கருவெளி. அதே சமயத்தில் கண்ணில் இன்னொரு சக்தி உண்டு, காந்தப்புலனறிவு. அந்த காந்தப்புலனறிவு என்ன செய்கின்றது? அவருடைய எண்ணத்தின் அலைகள் வெளிவரும் பொழுது அதை கவர்ந்து நம் உணர்வுடன் மோதச் செய்கின்றது. அப்போது அவர் திருட்டுத்தனம் செய்கின்றார் என்று காட்டுகின்றது. இங்கே திருட்டுத்தனம் செய்கிறார் என்றால் கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான். அதாவது நாம் பார்த்த அவருடைய செயல், அவர் வெளிப்படுத்தும் உணர்வுக்குள் இருக்கக்கூடிய உண்மையை, அந்த வலுவை அவர் உணர்வின் தன்மை எடுக்கின்றது கண்ணான நம் கண்கள். இதைத்தான் கண்ணன் துகிலை உரிந்தான் என்று காட்டுகின்றார்கள். அதாவது கருவெளி, அதற்கு பெயர் ருக்மணி. ஆனால் காந்த புலனறிவுக்கு பெயர் சத்திய பாமா. தனதாக அந்த உண்மையை உணர்த்தி காட்டுகிறது என்பது பொருள். நாம் பார்த்து கவரும் இந்த உணர்வின் தன்மை, அதிலே மறைந்த நிலைகள், அதாவது உள்ளுக்கே மறைத்து மற்றவர்கள் செயல்படுவதை உள்நின்று அந்த உணர்வை பிரித்து தனக்குள் அறிகின்றது இந்த கண்கள் என்று காட்டுவதற்கு இப்படி உருவமாக காட்டி அது துகிலை உரிந்தான் என்று காட்டுகின்றார்கள். கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான், எல்லோருக்கும் பங்கு வைக்கின்றான், இதையும் சொல்வார்கள். ஆக ஒவ்வொரு உணர்வில் இருக்கக்கூடிய தீமைகளை நீக்கி அதற்குள் இருக்கும் உணர்வை அறிகின்றது.
ஒரு ஜோசியக்காரரிடம் நாம் போகின்றோம், நல்லது கெட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக என்றால், நாம் நம்முடைய எண்ணத்தின்பால் செல்வதால் அந்த ஜோசியக்காரருடைய செயல்களை முழுமையாக நாம் கவனிப்பதில்லை. ஆனால் அந்த ஜோசியம் பார்ப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நம் கண்களைத்தான் உற்று பார்ப்பார்கள். நாம் தலையை குனிந்து கொண்டோம் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய உண்மைகளை, நடந்த நிகழ்வுகளை அவரால் சொல்ல முடியாது. அவர்கள் அந்த பழக்கத்திலே இருப்பதால் நம் கண்கள் அந்த உணர்வோடு உற்று பார்க்கப்படும் பொழுது நம்மிடமிருந்து வெளிப்படும் உணர்வின் தன்மை அவர்களுக்குள் மோதலாகி கண்ணன் துகிலை உரிந்தான் என்ற நிலையில் நமக்குள் நடந்து கொண்டிருப்பதை அவர்கள் அறியத் தொடங்குவார்கள். அறியத் தொடங்கி ஜோதிடம் சொல்ல ஆரம்பிப்பார்கள். நம்மை அறியாமலே தலையை ஆட்டுவார்கள் ஆட்டுவோம். நாம் தலையை ஆட்ட ஆட்ட அதை அவன் பிடித்துக் கொள்வான், அந்த கணக்கை போட்டுக்கொள்வான். ஒவ்வொன்றும் அது இன்னென்னதுதான் என்று வரிசை கிரமமாக சொல்லிக்கொண்டே போவான். அதற்கு தகுந்த மாதிரி நாம் என்ன சொல்வோம்? ஆமாம் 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 நிஜம்தான் என்று ஜோதிடக்காரன் சொல்வதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றால் அவனுடைய நினைவு, அவனுடைய உணர்வு, நம்முடைய நினைவு, நம்முடைய உணர்வு அங்கே இயக்க சக்தியாக மாறப்படப்படும் போது இங்கிருந்து செல்வது அவனிலிருந்து வெளிப்பட்டு மீண்டும் அந்த நிலைகளாக வெளிவருகின்றது. அந்த உணர்வுகள் அவன் சொல்வதெல்லாம் நமக்குள் போன பிற்பாடு எல்லாமே ஜோசியக்காரன் சொல்வது எல்லாமே உண்மையாக இருக்கிறதே என்று நாம் ஜோசியக்காரனை நம்பிவிடுவோம். ஆனால் ஜோதிடம் பார்ப்பது இதை வைத்துத்தான் சொல்லுகின்றார்கள். ஜோதிடமும் ஜாதகமும் மனிதனுக்கு இல்லை. கண்களிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வுகளையும் அதையே கூர்ந்து கவனித்து நமக்குள் நுகரக்கூடிய நிலைகளிலும் இந்த உண்மைகளை அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் இப்படி அறிந்து சொல்லக்கூடியதிலும் சில தீமைகள் வந்து சேருகின்றன. ஏன்னால் பிறருடைய நிலைகள் நாம் அறிய வேண்டும் என்று உற்று நோக்கி அவருடைய உணர்வுகளை கவர்ந்தோம் என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய கஷ்டமோ துன்பமோ துயரமோ வேதனையோ இதையெல்லாம் நமக்குள் வந்து சேர்ந்துவிடும். ஆனால் ஞானிகள் இந்த உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு இயக்குகின்றது என்பதை சாதாரண மனிதன் புரிந்து கொள்வதற்கு உணர்த்துகின்றார்கள். அது ஞானி காட்டிய உணர்வு கொண்டு மெய் உணர்வுகளை நாம் சுவாசித்து அந்த மெய் உணர்வுகளை அதை நமக்குள் வலுவாக வைத்துக் கொண்டு அந்த அடிப்படையில் ஞானி உணர்வு கொண்டு நாம் ஒன்றை உற்று பார்த்தோம் என்றால் அதில் தீமையோ நன்மையோ மற்ற நிலைகள் இருந்தாலும் அந்த தீமையை அல்லது துன்பத்தை துயரத்தை மாற்றி அமைத்து அங்கே நல்லதாக எப்படி செயல்படுத்த வேண்டும், அந்த தீமை தனக்குள் வராதபடி எவ்வாறு தடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அதை நாம் ஞானி காட்டிய வழியிலே சீராக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்குத்தான் குருநாதர் இதையெல்லாம் சுட்டி காட்டி பிறரை பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் நினைவுகள் எந்த அடிப்படையில் எதன் வரிசையில் ஓடுகிறது, அதனுடைய விளைவுகள் என்ன, அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய முறை என்பதை எப்படி என்பதை இதிலே உணர்த்துகின்றார்கள்.